இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு டிஃப்ரென்ஸான ஒரு vathalrecipe தான் செய்ய போகிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு tasty ஆக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. ஒரு கப்பு ஜவ்வரிசி எடுத்துருக்கிறேன், மாவு ஜவ்வரிசி. இதை வறுத்துக்கணும், லைட்டாக வறுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கலர் வராமல் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க, போதும். லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம சிரவிக்கலாம். பாருங்கள், நல்லா சிரவி எடுத்தாச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து வச்ச ஜவ்வரிசியை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை இந்த உருளைக்கிழங்கோட இந்த மாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் பிணைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றிடக்கூடாது, பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றணும். நல்லா இந்த மாதிரி உப்பு எல்லாம் சேர்த்து பிணைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறையா ஊற்றுறாதீங்க, கொல கொலன்னு ஆயிரும். இதை பிணைய இல்லை, நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. இப்படி இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை பிணையும் பொழுது தண்ணி வந்து நிறைய இழுக்கும். நூறு கிராமும் ஜவ்வரிசிக்கு ஒரு உருளைக்கிழங்கு. இதால் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுருக்கிறேன், ரெண்டு ரெண்டே கால் கப்பு விட்டுருக்கிறேன். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுருங்க. பிணைய பிணைய தண்ணி இழுக்குதே, தண்ணியாக போயிருமான்னு பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டில் மட்டும் பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு வச்சுருங்க. இப்போ இதை ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் கழிச்சதும் இந்த மாதிரி ஒரு நீள கவரை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சமாக லைட்டாக அப்படி எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் லைட்டாக அதை ஃபுல்லாக அப்படி தொடச்சி விட்ருங்க. அதை தொடச்சி விட்டுட்டு நம்ம வச்சுருக்கிற இந்த மாவை கொஞ்சமாக பாதியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக தேய்ச்சிட்டு இதில் வச்சு இப்படியே லைட்டாக ஒரு தேய் தேய் வச்சுட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு லைட்டாக அப்படி தேய்ங்க. மினுத மினுதாகாமல் இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. நல்லா இப்படி நீளமாக தேய்ச்சிட்டு இதில் இன்னொரு பக்கம் பேப்பர் எடுத்து நல்லா இந்த மாதிரி மூடி வச்சுருங்க.
பாருங்கள், இப்படி பார்த்திங்கன்னா இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன், உள்ளே ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே எடுத்து நம்ம பாருங்கள் இந்த மாதிரி விட்டுருங்க. இது எதுக்கு பேப்பர் வச்சோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அதனால் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு நம்ம இப்படியே மூடி வச்சிடலாம். இது மூடி வச்சுருங்க, இருக்கட்டும். அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன். ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள் இந்த மாதிரி எடுத்து திருப்பி போட்டுக்கோங்க. இந்த திருப்பி போட்டிங்கன்னா வந்துடும். நான் திருப்பி போட்டுட்டேன், ஏன்னா உங்ககிட்ட காட்டணுங்கிறக்காண்டி இப்போ காட்டுறேன். இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். பேப்பரை விட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். இது கொஞ்சம் நேரம் ஆறணும். இது வந்து கொஞ்சம் பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும், பிசு பிசுன்னு இருந்தாலும் இப்போவே நீங்கள் கட் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுலேருந்து ஒரு பீஸ் எடுத்துருங்க. இது ரொம்ப ஈஸியானது. இதை எடுத்துட்டு இதை வந்து இங்கே பாருங்கள் இப்படி சுற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு விரலை வைங்க, நல்லா இந்த மாதிரி சுற்றிடுங்க. சுற்றிட்டு இப்படியே வச்சுருங்க. இப்படியே சுற்றி எல்லாத்தையும் வச்சு லைட்டாக காய வச்சு எடுக்கணும். பாருங்கள், கையில் வச்சுக்கிட்டே சுற்றிக்கோங்க, அது உங்களுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். நல்லா அப்படியே புரோட்டா சுற்றுற மாதிரி வரும். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையுமே நான் சுற்றிக்கிட்டு காட்டுறேன். இப்போ நீங்கள் அதே ஷேப்பில் பண்ணாட்டி பாருங்கள் இந்த மாதிரி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு விரலை வச்சுட்டு சுற்றுனீங்கன்னா இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். நம்ம இந்த மாதிரியே சுற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு எது எப்படி இஷ்டமோ அப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள், இன்னொரு முறை கூட உங்களுக்கு தெரியாட்டி நான் சொல்லித்தரேன். கையில் லைட்டாக எண்ணெயை வேணால் தொட்டுக்கோங்க, பிசு பிசுன்னு வராமல் நல்லா அப்படி வச்சுட்டு இங்கே பாருங்கள் இப்படி இழுத்து கொண்டாந்து இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கோங்க எல்லாமே. இப்போ நம்ம இதை வந்து நிலக்காய்ச்சல்ல வச்சா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வைக்கணும். வெயிலில் வச்சோன்னா சீக்கிரம் காஞ்சிரும். இப்போ நம்ம அது இன்றைக்கி நான் வந்து வெயிலில் தான் வைக்க போகிறேன். இல்லை காய வச்சுட்டு காட்டுறேன். நம்ம காய வச்சு வத்தலை எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்லா காஞ்சிருக்குது. எல்லா வத்தலுமே நம்ம காய வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள் எண்ணெய் காஞ்சிட்ருக்குது. காய விட்டு ஒன்று ஒன்று போட்டு பார்த்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறம் போடுங்க. இப்போ வெந்து வருது பாருங்கள். இப்போ எல்லாத்தையும் போட்டுக்கலாம் அந்த மாதிரி. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம முறுக்கு மாதிரி சுற்றி வச்சோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ பொரிஞ்சு வருதுன்னு சூப்பராக. இப்போ பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு, மொறு மொறுன்னு நல்லா நம்ம கடையில் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். கலர் கலராக இருக்கும்ல, அதே மாதிரி நம்ம வந்து வெள்ளை எந்த கலரும் போடாமல் நம்ம அதே மாதிரி செஞ்சுருக்குறோம். ம் எப்படி இருக்குது வத்தலுடா? நான் அதுக்குள்ளே சூப்பராக இருக்குது.
செமையா இருக்கு மச்சி.
கடையில் வாங்கும்ல கலர் கலராக வத்தல், அது மாதிரி இருக்குது.
அதே மாதிரி இருக்கு.
நல்லா மொறு மொறுன்னு இருக்கா? சூப்பராக இருக்குது.
என்னன்னா இப்ப கடையில வத்தல் வாங்க எதை வேணாலும் செஞ்சுக்கோங்க.
பாருங்கள், உருளைக்கிழங்கு ஜவ்வரிசி வச்சு சூப்பரான ஒரு வத்தலை செஞ்சாச்சு. செம்மையாக இருக்குது. நல்லா மொறு மொறு மொறுன்னு. எங்கள் தியா வந்து சாப்பிட்டுட்டு பாருமா அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகிறான். நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. கண்டிப்பாக ஈஸியான வேலை தான், ஹெல்த்தியானது, எந்த கலரும் போடாமல் நம்ம வீட்டிலே இது மாதிரி செஞ்சுக்கலாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.